தமிழ்நாட்டின் 35வது கிராண்ட்மாஸ்டர், 16 வயதில் இளம் செஸ் வீரர் என்ற பெருமை. சென்னையை சேர்ந்த இளம்பரிதிக்கு குவியும் பாராட்டுக்கள். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சென்னையை சேர்ந்த இளம்பரிதி 16 வயதில் செஸ் கிராண்ட்மாஸ்டர் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார். அவருக்கு முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் udhaiyanidhi ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்திய செஸ் வீரர் சென்னையை சேர்ந்த 16 வயதான இளம்பரிதி செஸ் கிராண்ட்மாஸ்டர் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார். அதாவது போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினாவில் நடந்த பிஜல்ஜினா ஓபனில் தனது இறுதி GM நாமை பெற்ற பிறகு இளம்பரிதி இந்தியாவின் 90வது கிராண்ட்மாஸ்டர் ஆனார். தமிழ்நாட்டின் 35வது கிராண்ட்மாஸ்டர் என்ற பெருமையும் அவர் பெற்றுள்ளார். 2009இல் பிறந்த இளம்பரிதி இதற்கு முன்னர் வியட்நாமில் நடந்த ஹெனாய் போட்டியில் தனது முதல் GM நாமையும், அதைத் தொடர்ந்து சிங்கப்பூர் சர்வதேச ஓபனில் தனது இரண்டாவது நாமையும் அடைந்தார். ரிடல் கோப்பையின் போது 2500 எலோ புள்ளிகளை கடந்தார். போஸ்னியாவில் நடைபெற்ற இறுதி நாம் அவரது கிராண்ட்மாஸ்டர் பட்டத்தை தற்போது உறுதி செய்துள்ளது. இளம்பரிதி தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய ஊக்குவிப்பு திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்று இந்த சாதனை படைத்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள udhaiyanidhi ஸ்டாலின், இந்தியாவுடைய 90வது கிராண்ட் மாஸ்டராகவும் தமிழ்நாட்டின் 35வது கிராண்ட் மாஸ்டராகவுமான இளம்பரிதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டுள்ளார். மேலும் விளையாட்டு மேம்பாட்டு திட்டத்தின் சாம்பியன் மேம்பாட்டு திட்டத்தின் பெருமைமிக்க பயனான இவர் போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினாவில் நடைபெற்ற GM4 பெல்ஜினா 2025 செஸ் பெஸ்டிவலில் தனது இறுதி கிராண்ட் மாஸ்டர் நாமை வென்றார். இவருடைய எதிர்கால செஸ் பயணத்தில் தொடர்ச்சியான வெற்றியை மேலும் பெற வாழ்த்துகிறோம் என்றும் கூறியுள்ளார். மேலும் இவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில், தமிழ்நாட்டின் 35வது கிராண்ட் மாஸ்டர் இளம்பரிதிக்கு வாழ்த்துக்கள். அவர் தனது திறமையுடன் போராடி வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் சாம்பியன் கிரீடத்தில் மற்றொரு ரத்தினத்தை சேர்த்துள்ளார். தமிழ்நாட்டு செஸ் விளையாட்டில் புகழ் மேலும் உயர்வதால் திராவிட மாடல் அரசு ஒவ்வொரு நம்பிக்கைக்குரிய நகர்வையும் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக மாற்றிக்கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டில் மேலும் பல கிராண்ட் மாஸ்டர்கள் உருவாவார்கள் என்றும் பதிவிட்டுள்ளார்.